யுத்தம் வந்துட்டுது. யுத்தத்தால் பின்னோக்கி போய் கொண்டிருந்தது.
ஒன்று குதிரை முகம், அது ஒன்று கீரி முகம் பொம்பளை, குதிரை முகம் ஆம்பளை. அது ஆம்பளையை தான் பிள்ளையை தான்.
தேரெல்லாம் முடிஞ்சு சப்பரம் எடுத்தது. கொடிக்கம்பம் செய்யல. கொடியப்பா 35 வருஷம் புதுசாக செய்து வெளியால் செய்து.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 35 வருடங்களுக்கு பிறகு புத்தம் புதிய கொடித்தம்பத்தில், முக்கியமாக வெள்ளியில் செய்யப்பட்ட கொடித்தம்பத்தில் இன்றைக்கு 35 வருடங்களுக்கு பிறகு வந்து இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் கொடியேற்ற உற்சவம் வந்து இங்கே மிக வெகு விமரிசையாக நடைபெற போகுது. அந்த காணொலி தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். முக்கியமாக 35 வருடங்களுக்கு பிறகு ஏன் இங்கே கொடியேற்றம் செய்யப்படுகிறது, என்ன காரணத்துக்காக இவ்வளவு காலம் நடைபெற இல்லை என்றது எல்லாத்தையும் நாங்கள் இங்கே அவர்களிடம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக இது வந்து 35 வருடம் என்றேக்க நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பிறந்த ஆண்டில் வந்து இந்த கொடியேற்றம் நிறுத்தப்பட்டு இப்போ வந்து திருப்பி 2025ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 வருடத்துக்கு பிறகு இந்த கொடியேற்ற வைபவம் நடைபெற போகிறது. முக்கியமாக முதலாவதாக நடக்க போகிற இந்த கொடியேற்ற வைபவத்துக்கு முக்கியமாக வரணும். நாங்கள் ஒரு முருக பக்தர்கள் ரெண்டபடியாக வந்திருக்கிறோம். வாங்க, இங்கே என்னென்ன விஷயங்கள் எப்படியான இதுகள் நடக்குது என்றது எல்லாத்தையும் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். மறக்காம இந்த காணொலி பற்றி கருத்துக்களை தெரிவிங்க.
நேயர்களுக்கு வணக்கம். வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற மாவிட்டபுரம் கந்தசாமி வளாகத்திலே நின்று பேசுவதற்கு அவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே பேசலாம். உலகம் முழுவதும் இன்று வரலாற்று சிறப்போடு இருக்கின்ற மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய இந்த வருடாந்த கொடியேற்ற பெருவிழா இந்த 2025ஆம் ஆண்டிலே விசுவாவசு வருஷத்திலே என்ன சிறப்பு என்றால் நேயர்களே, மாவிட்டபுரத்திலே வெள்ளித்தம்பத்திலே கொடியேற்றம் நடைபெற்றிருக்கிறது. மருத மரத்திலே செய்யப்பட்ட தம்பம் 23 அடி உயரமான, நான் நினைக்கிறேன் என்னுடைய இந்த நேர்முக வர்ணனையில் இந்த தம்பத்தை எங்களுடைய கலைஞர்கள் காட்டியிருப்பார்கள், காட்டிக் கொண்டிருப்பார்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வெள்ளித்தம்பம் வரலாற்று சிறப்போடு இருப்பது மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில். இன்றைக்கு 35 ஆண்டுகளுக்கு முதல் இந்த ஆலயம் நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண அந்த சூழ்நிலையினாலே பல சேதங்களை கண்டிருந்தது. மீண்டும் மாவைக்கந்தனுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா அற்புதமாக இந்த ஆண்டிலே நடைபெற்றது.
அது மட்டுமல்ல, இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை மருவி ஒட்டிய ஒரு மகோற்சவ பெருவிழா 25 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த 25 நாட்கள் என்று சொன்னால் ஆடி அமாவாசையை தீர்த்தோற்சவமாக கொண்டு இந்த 25 தினங்களும் மாவைக்கந்தனுடைய இந்த வரலாற்று பெருமைகளை பறைசாற்றுகின்ற மகோற்சவம். யாழ்ப்பாணத்திலே வடபுலத்திலே உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே 25 நாள் மகோற்சவங்கள். அதே போல மாவை ஆதீனத்திலே மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலும் 25 நாள் மகோற்சவங்கள். ஆகவே இந்த வகையிலே இந்த வடபுலத்திலே இருக்கிற 2 முருக சன்னிதானங்களிலே தான் 25 தினங்கள் உற்சவம் கொண்டாடப்படுகிறது. இணுவில் கந்தசாமி கோவில் நேயர்களே 3 ஆலயங்கள் சேர்க்கப்படுகிறது. அதே வேளையிலே மிகச் சிறப்பாக மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலே 21 அடி உயரமான இந்த தம்பம், நீங்கள் எல்லாம் சிந்திப்பீர்கள், வெள்ளி தம்பத்தை மட்டும்தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்த தம்பத்தினுடைய வரலாறு என்ன, இத கதை என்னவென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் தமிழ்நாடு சுவாமி மலையிலே இருந்து இஸ்தபதி செந்தில் திருமேனி என்று சொல்லுகிற கலைஞனாலே, இஸ்தபதியாலே தான் இந்த அழகான வெள்ளி தம்பம் செய்யப்பட்டிருக்கிறது. அதைவிட நேயர்களே, 100 கிலோவுக்கு மேல் இந்த வெள்ளித்தம்பத்தினுடைய எடை எவ்வளவு என்று சொன்னால் 100 கிலோ, அதாவது எடை, இதனுடைய பெறுமதி 100 கிலோ எடை மேலே இந்த தம்பத்துக்கு வெள்ளி செலவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய இந்த தம்பத்தை யார் செய்தார்? அடுத்த வினா. இந்த தஞ்சாவூரிலே, இந்தியாவிலே, தமிழகத்திலே, தமிழ்நாட்டிலே இருக்கிற தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிய குஞ்சரமல்ல ஸ்தபதி வம்சாவளியில் வந்தவர் சுவாமிமலை தமிழ்நாட்டைச் சேர்ந்த செந்தில் திருமணி அவர்கள். 21 அடி உயரமான வெள்ளித்தம்பத்தை மாவைக்கந்தனுக்கு அவர் அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் கந்தனுடைய திருவருள் எங்களுக்கும் இந்தியாவுக்கும் நிறைந்த தொடர்புகள் இருக்கிறது. மாருதப்புரவீக வல்லி அவள் தன்னுடைய நினைவாக கட்டிய ஆலயம்தான் மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில். மா முகம், அதாவது குதிரை முகம் மாறிய காரணத்தினாலே மாருதப்புரவீக வல்லியினுடைய தந்தை தன்னுடைய மகளுக்காக, மகளினுடைய நினைவாக கட்டப்பட்ட ஆலயம்தான் மாவைக்கந்தனுடைய ஆலயம். இவ்வாறு வரலாறுகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த விசுவாவசு வருஷம் ஆணி திங்களிலே இந்த அழகான இந்த தம்பத்திலே துவயா ஆரோகணம் கொடியேற்ற பெருவிழா, அங்கே ஏற்றி வைக்கப்பட்ட சீலை கொடித்தம்பம் பசு சிவபெருமானாக, கொடிச்சீலை பசு ஆன்மாவாக, சுற்றிய கயிறு பாசமாக, காட்சி அளிக்கிறது. சைவ சித்தாந்தத்தின்படி பதி, பசு, பாசம் என்று சொல்லப்படுகின்ற முப்பொருள்களினுடைய உண்மைகளை விளக்கின்ற தரிசனமாக கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த கொடியேற்ற பெருவிழாவை மாவை ஆதீனத்தினுடைய பேரரசு ஆதீனகர்த்தர் மகாராஜஸ்ரீ பூனாச்சானா ரத்தின சபாபதி குருக்களையா அவர்கள் இன்றைக்கு நல்ல முகூர்த்தம் 12 மணி 6 நிமிடம் தேவேந்திர முகூர்த்தம் நெருங்கி வருகிற வேளையிலே தேவாதி தேவர்கள் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் மாவைக்கந்தனுடைய புகழ்வாட பஞ்சதுவி முழங்க பாரிலுள்ளோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெசிலித்து ஆனந்த கண்ணீர் தரிய யாழ்ப்பாணம் தவிர மேற்குலக நாடுகளிலே இருப்பவர்கள் எல்லோரும் இன்றைக்கு மாவைக்கந்தனுடைய கொடியேற்ற விழாவை கண்டிருக்கிறார்கள். மாவட்டபுரத்தை சார்ந்தவர்கள், புலம்பெயர் நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், America, London, Canada, Australia, France, Germany, Switzerland போன்ற பல நாடுகளில் இருப்பவர்கள் இந்த காட்சியை கண்டு புலாங்கிதமடைந்த ஒரு அற்புதமான காட்சி. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தனன் உலகமுய்ய. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேல் முருகனுடைய நல்லதொரு திருவருள் எங்களுக்கு கிடைத்து எல்லோரும் நல்ல வண்ணம் வாழ இந்த 25 தினங்களும் முருகனை ஒரு நிமிடமாவது நாங்கள் எங்களுடைய மனதிருப்தி வழங்கி வழிபடுவோமாக. நன்றி நேயர்களே. அவர்கள் இணைந்து கொள்கிறார்கள்.
எம்பெருமானனுடைய மெய்யடியார்களே, ஒரு புதி பக்தி நெறியிலே ஈழத்தமிழர்களினுடைய வழிபாட்டு வாழ்வியலிலே ஒரு புதிய சகாப்தம் ஆரம்பமாகி இருக்கிறது. எத்தனையோ ஆண்டுகளெல்லாம் அடியவர்கள் கந்தனினுடைய கண்டாமணி யோசை எங்கள் காதுகளில் கேட்காதா, வாசல் கதவு திறக்காதா என்று வாழ்விலே தவம் இருந்த காலங்கள் நிறைவு பெற்று இன்றைக்கு வரலாற்று பெருமையும் அருளாட்சியும் மிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் ஈழத்தமிழகத்தினுடைய முக்கியமான பிரதான ஆலயமாக இருக்கக்கூடிய தமிழர்தம் வாழ்விலே மிக பெரும் பண்பாடும் பாரம்பரியங்களும் மிக்க மாவிட்டபுரம் கந்தனுடைய ஆலயம் இன்றைக்கு கொடியேற்ற வைபவம் கண்டிருக்கிறது. மிகப்பெரிய உன்னதமான வழிபாடாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளி ஸ்தம்பத்திலே இன்றைக்கு கந்தனுடைய கருணை கொடி ஏறி இருக்கிறதா. ஆனி மாதம் இந்த சூரியனுடைய கதிர்கள் மிக வெண்மையாக இருக்கிற போது, மிக வெப்பமாக இருக்கிற போது, கந்தனுடைய மண்டபத்தில் மிக குளிர்மையானதும் செழுமையானதுமான பொழுதிலே அழகிய அற்புதமான தென்றல் காற்று அடியார்களினுடைய மேனியை தழுவ இன்றைக்கு அந்த கொடியேற்ற வைபவத்தை வெள்ளித்தம்பத்திலே கந்தன் தெள்ளிய வரங்கள் எல்லாம் அள்ளியே தருகின்ற கந்தன் இன்றைக்கு ஆறு முகத்தவனாக ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோதாதம் என்கின்ற ஐந்து முகங்களும் அதோமுகம் என்கின்ற ஆறு முகங்களும் எண் திசையும் ஈழத்தமிழகத்தை நோக்கி அருள் புரிந்திருக்கிறான் என்றால் அடியவர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய வாழ்விலே வெள்ளி பிறந்திருக்கிறது, பரிமளிப்பு பிறந்திருக்கிறது, ஒளி பிறந்திருக்கிறது என்ற வரலாறு இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த வகையிலே கந்தனை நினைத்து காங்கேசந்துறை என்கின்ற துறை கண்ட கந்தன், மாவிட்டபுர கந்தன், மிகப்பெரிய தமிழர்களிடம் வாழ்வியலோடு இரண்டர கலந்திருக்கின்ற பக்தி நெறி படைத்த அற்புதமான ஆலயம் இன்றைக்கு கொடியேறி இருக்கிறது. 25 நாட்கள் மகோத்சவம் நடக்க இருக்கிறது. இந்த தரிசனங்களை எல்லாம் தரிசித்து, இந்த அற்பெரும் தெய்வீக காட்சிகளை எல்லாம் தரிசித்து தமிழர்தம் ஈழத்தமிழர்தம் வாழ்வு அல்லல் களைந்து அருள் நெறி பரப்பியதாக ஆக வேண்டும் என்று கந்தனை பலவாறு
செய்யப்படுறதா சொல்லப்படுது. அதுக்கு என்ன காரணம் ஐயா?
35 வருஷமாக இந்த கொடியேற்ற அலங்கார திருவிழா நடந்தது. தேரெல்லாம் முடிஞ்சு சப்பரம் எடுத்தது. கொடிக்கம்பம் செய்யலை. கொடியப்பா 35 வருஷம் புதுசாக செய்து வெளியால் செய்து இன்றைக்கு அந்த கொடிக்கம்பத்தை செய்து பூட்டி இன்றைக்கு திரைச்சீலையால் கொடிக்கம்ப சிலையாக கொடியால் குத்தி கொடியேற்றி கொண்டிருக்கிறாங்க. இது பெரிய அற்புதம்.
35
35 வருஷம் போர்க்காலம் தானே. அப்போ அதை பிறகு விட்டா பிறகு அலங்கார திருவிழா நடத்த 35 வருஷம் தேரெல்லாம் மூடி சப்பரம் நடத்தவங்க
இருந்தாலும் கொடியேற்றம் இல்லை.
கொடியேற்றையில் கொடியேற்றம் ரொம்ப 30 இருக்கும்.
என்னதுக்கு ஏன் நிதி கஷ்டத்து?
கந்தசாமி கோவிலிலே
தேரெல்லாம் திருத்தி சப்பரம் எல்லாம் செய்து பூர்த்தி செய்து எத்தனை
மிகச் சிறப்பாக ஆலயத்தினுடைய வடக்கு பிரகாரத்திலே
ஓகே ஓகே.
கோயிலெல்லாம் திருப்பணி வேலை செய்து எத்தனை ஆயிரம் பிரச்சனை வந்து
வடக்கு பிரகாரத்திலே அவர் திருக்கோவில் வள்ளி தேவ சேனாதிபதியாக திருச்செந்தூரானாக இருந்து அருளாட்சி செய்கிறான்
அப்ப நிதி பங்களிப்புல இப்போ எல்லாமே வந்து இப்போ பூர்த்தி ஆச்சு. என்ன சப்பரம்
எல்லாம்
அல்லவா?
தேர்தெல்லாம் வந்து இப்போ எல்லாம்
பூர்த்தி எல்லாம் சப்பரம் தேரெல்லாம் பேர் புதுசு.
அத்தகு முருகனுடைய வரலாற்று பெருமைகளையும் நாங்கள் சொல்லிக்கொள்வோம்.
புதுசா?
மீண்டும் இந்த கலைஞர்களோடு
Right right right, okay okay.
You from?
25 நாட்கள்
நீங்க எந்த இடமா?
Huh?
நீங்க எந்த இடமா?
நடைபெறுகின்ற மகோத்சவங்களிலே
நான் I native from Karainagar. I staying
Karanagaram.
இணைந்து கொண்டு இவர்களுக்கும் பலத்தை
in Jaffna.
Jaffna, right.
நலத்தை மாவைக்கந்தன் கொடுக்க
You are from?
Yeah.
வேண்டும், உங்களுக்கும் உளத்தை நலத்தை தர வேண்டும் என்று மீண்டும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
திருப்பணி தொடங்கினா பிறகு யுத்தம் வந்துட்டுது. யுத்தத்தால் பின்னோக்கி போய் கொண்டிருந்தது.
வணக்கம் நேயர்களே.
இந்த வருஷம்தான் இது திருப்பணி.
உண்மையிலே ஒரு கண்கொள்ளா காட்சி. ஏன்னா ஒரு 35 வருடங்களுக்கு
ஓ, இது 35 வருஷத்துக்கு கூட இருக்கும் நினைக்கிறேன். நான் படிக்கிற காலத்திலே கொடியேற்றம் நின்றுட்டு, யுத்தம் தொடங்கிட்டு என்ன, யுத்தம் தொடங்கினதால தான் இது கொடியேற்றம் செய்யலாம் போனது.
முக்கியமான ஆமாம்,
நாங்கள் எல்லாம் டிஸ்பிளேஸ் ஆகிட்டோம், இங்கேருந்து வெளியேறி ஆட்கள் இல்லை.
உண்மையில ஒரு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள் இன்றைய நாள் என்ன என்னை பார்க்க ஒரு சந்தளிப்பாக இருக்கு.
சரியா நிறைவான. ஓ ஓ
அது வந்து முக்கியமான வெள்ளியில செய்யப்பட்ட முழுமையா ஜொலிக்குது.
ஓ ஓ ஓ.
நன்றி ஐயா.
அந்த சுந்தரமா வச்சிருக்கேன். சுந்தரமா.
ஆவை கந்தனுக்கு, ஆவை கந்தனுக்கு.
मदन दक्षिणपार्श्वे इह समागत्य सन्निहिता प्रसादं करोतु। ॐ सां सुब्रह्मण्याय नमः। कुम्भवदने आगत्य सन्निहिता।
ஆண்டு கலவரத்தின் பின் நாட்டில் நடந்த பிரச்சனை காரணமாக இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சமெல்லாம் குன்றி போகின்றன. அதன் பிறகு சிறிமாவோ பண்டாரநாயக்கானுடைய புதல்வி சந்திரிகா வந்து இந்த வழியை திறந்து ஐயரை கூப்பிட்டு இதில் புனருத்தானம் செய்து அதுக்கு பிறகு அலங்கார திருவிழா நடைபெற்று கொண்டு வருகிறது. சுமார் 35 வருஷங்களாக இந்த அலங்கார திருவிழா நடந்து கொண்டு வருகிறது. இன்று இந்த கோயிலுக்கு அலங்கார திருவிழா நடக்க புது தேர் புது சப்பரெல்லாம் செய்து நடைபெற்று கொண்டார். 1925ஆம் ஆண்டு ஆனி மாதம் 30ஆம் தேதி இதுக்கு புது கொடியேற்றம் செய்து வெள்ளியால் செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்ட 35 வருஷங்கள் அப்புறம் இன்று கோயில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது.